கோலிவுட்டுக்கு என்னதாங்க ஆச்சு? அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் டைவர்ஸ்னு கேள்விப்பட்டோம். இப்போ ஆஸ்கார் நாயகனுக்கும் இதே பிரச்சனை தான். ஆமாங்க, நேற்று தான் வெளியே வந்திருக்கு ஏஆர் ரகுமானுக்கும் அவங்களுடைய மனைவி சாய்ரா பானுவுக்கும் விவாகரத்து. AR Rahman இசைஞானி இளையராஜாவிடம் உதவியாளராக இருந்து சின்ன சின்ன விளம்பர படத்துக்கெல்லாம் இசையமைத்து பிறகு மணிரத்னம் இயக்கிய ரோஜா என்ற திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராகி அதில் நேஷனல் அவார்டும் அவருக்கு கிடைச்சிது. அதன் பிறகு அவர் தமிழ் திரையுலகில் பிரபலமான இசையமைப்பாளராக உருவாகினார். இளையராஜாவுக்கு அடுத்தது AR Rahman என்ற நிலையை உருவாகினது. அதற்கு காரணம் அவருடைய இசை நுணுக்கங்கள் இளையராஜாவை தவிர்த்து வேற விதமாக இருந்தது. தமிழ் படங்களுக்கு மட்டுமின்றி மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற படங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருந்தார். அவர் பாலிவுட்டுக்கு சென்று இந்தியா முழுவதும் பிரபலமானார். பெரும்பாலும் AR Rahman பாலிவுட் படங்களுக்கே இசையமைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய கவனமும் பாலிவுட் படங்களிலே இருந்தது. அதன் பிறகு அவர் ஸ்லம் டாக் மில்லியனர் ஆங்கில படத்துக்கு இசையமைத்தார். இது ஹாலிவுட்டில் பெரிதாக பேசப்பட்டு அவருக்கு ஆஸ்கார் விருதுகளை அள்ளித்தந்தது. ஏ ரஹ்மானின் புகழ் உலகமெங்கும் பரவியிருந்த நிலையில் அவருடைய இல்லற வாழ்க்கை இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது என நேற்று அறிவித்தார் அவர். ஏஆர் ரஹ்மானும் அவரது மனைவி சாய்ரா பானுவும் 29 ஆண்டுகால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகிறது என இரண்டு பேருமே அறிவித்துள்ளனர். ஏஆர் ரகுமானின் மனைவி சாய்ரா பானு நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் அவர், நானும் ஏஆர் ரகுமானும் 29 ஆண்டுகள் திருமணமாகி இப்பொழுது பிரிவது கடினமான முடிவுதான் என்று அவர் கூறினார். இத்தனை வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு எங்களுக்குள் சமீப காலமாக வலியும் வேதனையும் அதிகமாகி அது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையாக உருவாகியிருக்கின்றன. இந்த நிலையில் ஏ ரகுமானும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். தனது எக்ஸ் தள பக்கத்தில், எங்களது திருமண வாழ்க்கை 30 வருடங்கள் நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த முடிவுக்கு வந்துவிட்டது. உடைந்த இதயங்களின் கனத்தை கண்டால் கடவுளின் சிம்மாசனம் நடுங்கிவிடும். உடைந்த துண்டுகள் மீண்டும் சேரவில்லை என்றாலும் நாங்கள் அர்த்தத்தை தேடுகிறோம். இந்த அத்தியாயத்தை கடந்து செல்ல எங்கள் தனி உரிமை மரியாதை கொடுங்கள். நண்பர்கள் அன்புக்கு நன்றி என்று குறிப்பிட்டிருந்தார்.